மாட்டிக்கிச்சு. வேலூர் Virinchipuram ஆத்துல மீன் பிடிக்கிற காட்சி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நான் மீன் பயங்கரமா பிடிச்சின்னு அப்படியே ரோட்லயே விற்கிறாங்க. எவ்வளோ நான் கிலோ?
கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க.
டிராஃபிக் ஆகுது இல்லையா?
டிராஃபிக் ஆகுது. இப்போதான் போலீஸ்கார் வந்து மொத்தத்தையும் எல்லாரும் என்ன பண்ணாங்க, பிடிச்சி அப்படியே ஓரமாக விற்க சொல்லிட்டு ரோடு அப்புறம் பண்ணிக்கிறாங்க. அப்போ கூட ஜனங்க மீன் பிடிக்க பிடிச்சிருந்தா இருக்கிறாங்க.
ஆமா, இங்க ஊர் மக்கள் வந்து இந்த இடத்துல அப்படியே அந்த வலை போட்டு மீன் பிடிச்சி ஸோ இங்க வந்து ஓரமா விற்கிறாங்க. கிலோ வந்து 80 ரூபா, க்ளீன் பண்ணி கொடுத்தா 100 ரூபா. இப்போ இந்த பள்ளத்துல மீன் மாதிரி தானா?
சரியா மீன் மாட்டுதுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, தண்ணி வர ஆரம்பத்துல இருந்து நல்லா மீன் மாட்டிருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அதனால ஜனங்க உள்ளூர் ஜனங்க மட்டும் இல்லை, வெளியூர் ஜனங்க கூட இதனால பிழைக்கிறாங்க.
வலை போடுறாங்க. ஓகே.
மீன் பிடிச்சி அப்படியே ஓரமா விற்கிறதுனால அப்படியே பிழைக்கிறாங்க எல்லாருமே. ஆனா யாருமே அந்த பாகுபாடு கிடையாது, வேற ஊர் எந்த ஊர்லாம் கிடையாது. ஆனா Virinchipuram பொறுத்த வரைக்கும் மொத்த பேர் வந்து பிடிக்கிறாங்க ஜனங்க மீன்லாம்.
சரி, இங்கெல்லாம் போய் நிக்கலாமா? வழுக்கின்னு போவோம், சேஃப்டி இல்லை அந்த மாதிரி.
சேஃப்டி இல்லைங்க இது. அதனால தான் போலீஸ்கார அப்பப்போ வராங்க.
வரக்கூடாது.
அப்போ கூட சொன்னாங்க ஜனங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, போய் நிக்கிறாங்க. ஃபுல்லா பாஸ் ஆகுது.
ஆமா, வழுக்கிடும்.
அது ஃபுல்லா பாஸ் ஆகிறதுனால மொத்தம் வழுக்கி வந்துடுறாங்க.
ஸோ இங்க வந்து நிக்காதீங்க, பாக்குறதுக்கு வாங்க. இது வந்து Virinchipuram பாலாத்து பிரிட்ஜு. தண்ணி ரொம்ப அருமையா போயின்னு இருக்கு. அந்த காட்சியும் காட்டுறேன். அப்படியே அந்த ரோட்ல வந்து நிறைய பேர் நல்லா மீன் பிடிச்சி வித்துன்னு. என்ன மீன் மாட்டுது?
ஜிலேபி மட்டும்தாங்க மாட்டுது.
ஜிலேபி, வஞ்சர மீன்லாம் கிடையாது.
ஜிலேபி மட்டும், அதெல்லாம் எதுவும் கடல் மீன்லாம் கிடையாதுங்க. ஜிலேபி மட்டும்தாங்க. ஜிலேபி மீன் மட்டும் தான் மாட்டுது.
எத்தனை கிலோ அந்த மாதிரி மாட்டுது அதிகபட்சம்?
சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சைஸ்ல அந்த அளவுல மாட்டுது. சின்னதுல மொத்தம் மாட்டுது. ஆனா ஒரு ஒருத்தரும் குறைஞ்சபட்சம் ஒரு நாள் விற்க வந்தாங்கன்னாக்கா ஒரு 50 கிலோ 70 கிலோ விற்பாங்க. ஒரு ஒருத்தரும் விசிறு விற்கிறாங்க.
எத்தனை கிலோ?
50 கிலோ 60 கிலோ விட்டு விற்கணும்.
ஒரு கிலோ 100 80 ரூபானா 10 கிலோ 800 ரூபா. ஓ, 4000 கலா கட்டுறாங்க. நல்லா ஹாப்பியாக இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். Thanks நான் வீடியோ சொன்னது. ஃபர்ஸ்ட் வாட்டி வலை போட்டாங்க இல்லையா, அதுல மீன் மாட்டல போயிட்டு வலை தான் வந்து கல்லில் மாட்டிச்சு. இப்போ வேற இடத்துல போடுறாங்க, அங்க போய் பார்ப்போம். அந்த கல்லுல இருந்து ஒருத்தர் எடுத்து விட்டாரு. அங்க போறாங்கப்பா. வேற கிட்ட
நீங்க வந்து நில்லு.
ப்ரோ, இங்க வலை போடுறவங்க யார் ப்ரோ? எந்த ஊருக்காரு?
சரௌண்டிங்ல.
ப்ரோ இங்க வலை போடுறவங்க யார் ப்ரோ? எந்த ஊருக்காரு?
மாட்டிக்கிச்சு. கொஞ்சம் நல்ல மீன்கள் மாட்டி.
கப்பு தூக்கு பாய் மீன் விட்டு.
ம்? ஏய். சாங்க ஜிலேபிங்க வஞ்சரம் மாட்டுதான் பார்க்கலாம். Correct correct. Okay, மீன் மாட்டிக்கிச்சு, மழை வருது.